உலக தமிழர் அனைவருக்கும் ஜோதிடர் சுபாஷ் வணக்கங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா அனுமன் ஜெயந்தி. அனுமன் ஜெயந்தி அப்படின்னா அனுமன் பிறந்த தினம். அதை நம்ம எப்படி வழிபடலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இந்த அனுமன் ஜெயந்தி அப்படிங்கிறது வருஷந்தோறும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதியில் தான் வந்து வருது. அன்றைய நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம். அனுமன் பிறந்தது வந்து தனுசு ராசி, மூல நட்சத்திரம், திதி வந்து அமாவாசை திதி. இது மூணும் சேர்ந்தாப்புல வரக்கூடிய ஒவ்வொரு வருஷமும் நம்ம அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடுறோம். இவர் யாருக்கு பிறந்தாங்கன்னு பார்த்தா வானர தலைவருக்கும் அஞ்சனைங்கிற பெண்ணுக்கும் பிறந்தவர் தான் ஹனுமன் அப்படிங்கிறவர். இவர் வந்து சிவபெருமானுடைய அம்சம். அப்படி சிவனுடைய அம்சமாக திகழ்கிறவர் எதுக்கு பெருமாளை வழிபடணும் அப்படின்ற கேள்விக்கு ராமாயணத்தில் பெருமாளும் லக்ஷ்மியும், பெருமாள் வந்து ராமர் அவதாரமாகவும் லக்ஷ்மி வந்து சீதா அவதாரமாக எடுத்த தெரிஞ்சு சிவபெருமான் வந்து என்னுடைய பங்கு இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் தான் அந்த யுகத்தை அந்த காலகட்டத்தில் வந்து அனுமனை அவதரிக்கிறார். சிவபெருமான் அனுமனை அவதரிக்கிறத பார்த்துட்டு பார்வதி தேவியும் என்னுடைய பங்கு இருக்கட்டும்னு சொல்லிட்டு பார்வதி வந்து ஹனுமனுக்கு வந்து வாளாக வந்து அவதரிக்கிறாங்க. அதனால தான் வந்து ஹனுமனுடைய அளவுக்கு வாளும் உயர்ந்து பலமாகவும் காணப்படும். ஹனுமனுடைய வாளில் மட்டும் நவகிரகங்களும் அடங்குன்றது சாஸ்திர விதி. இதிலிருந்தே தெரியுது ஹனுமன் வந்து சிவனும் சக்தியும் சேர்ந்த ரூபம், சிவசக்தி ரூபமாக ஹனுமன் வந்து காட்சியளிக்கிறாரு. ஹனுமனை வந்து எப்படி வழிபடுவது? முன்பொரு காலத்தில் வந்து இலங்கையில் வந்து கடத்திட்டு போய் சீதையை வச்சுருந்தப்ப ஹனுமன் வந்து பார்க்க போனப்போ வந்து சீதை வந்து வெற்றிலை பக்கத்தில் இருந்த வெற்றிலை செடியிலேருந்து ஒரு இலையை தூக்கி போட்டு அவர் வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க. அதனால தான் ஹனுமனுக்கு வந்து இன்றைக்கி நம்ம வெற்றிலை மாலை சார்த்தி அபிஷேகம் பண்ணுறோம். ஹனுமனுக்கு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பாயாசம், வடைன்னு வச்சு நம்ம வந்து நெய்வேத்தியம் பண்ணலாம். அவருக்கு மாலைன்னு பார்க்குறப்ப வெற்றிலை மாலை சாத்தலாம், துளசி மாலை சாத்தலாம், வடை மாலை சாத்தலாம். நெய்வேத்தியத்துக்கு வடை வைக்கிறப்ப அவருக்கு வந்து உளுந்த வடை வந்து மிளகு போட்டிருந்தா அவருக்கு வந்து விசேஷமானது. அதனால் அந்த வடை படைக்கிறது வந்து விசேஷம். அவருடைய படம் வந்து வீட்டில் இருக்குது அப்படின்னா அவர் படத்துக்கு வந்து வாளுக்கு வந்து நம்ம வந்து குங்குமம் வச்சு, ஏன் அப்படின்னா அது சக்தியோட ரூபமாக இருக்கிறனால வாளுக்கு முழுக்க வந்து குங்குமம் வச்சு வழிபடுவது வந்து விசேஷம் அப்படின்னு சொல்லப்படுது. அன்று இரவு வந்து சாயங்கால நேரமாக வந்து அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கோ அல்லது வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கோ சென்று வழிபடுவது வந்து விசேஷம். ஹனுமனுடைய தாயார் வந்து ஹனுமனை பெற்று எடுக்கிறப்ப வந்து வெறும் காற்றை மட்டுமே சுவாசிக்கிட்டு எந்த உணவும் எடுத்துக்காமல் தியான நிலையிலே இருந்து வாயு பகவானை குளிர்வித்தனால வாயு பகவானுடைய அருளாலையும் ஹனுமன் வந்து பிறக்கிறாரு. அதனால தான் வந்து அவர் வந்து வாயு மகன்னு சொல்லக்கூடிய ஒரு காரணம் வருது. இந்த காரணத்தினால அவர் வந்து இயற்கையாக காற்றில் வந்து நினச்ச இடத்துக்கு போயிட்டு வருவார். இந்த சூழ்நிலையில் வந்து புராண கதைகளில் வந்து சூரியனை வந்து விழுங்கணும்னு சொல்லிட்டு பசின்னு சொல்லி போகிறப்ப இந்திரன் தடுத்து அவர் வந்து கொன்றுவார். கொல்லப்படும் பொழுது வந்து சிவபெருமான் வந்து கோபம் கொள்வார், வாயு பகவானும் கோபம் கொள்வார். இதை பொறுத்து சிவன் வந்து அவருக்கு மீண்டும் வந்து உயிர் பிச்சையிட்டு விதியை வந்து மாற்றுறாரு. மாற்றுற நேரத்தில் வந்து வாயு பகவானும் வந்து அருள் கொடுக்குறாரு. இந்திரனை வந்து எந்த ஆயுதங்களாலும் உன்னை இனி கொல்ல முடியாதுன்னு சொல்கிறப்ப சூரிய பகவானும் வந்து என்னை விழுங்க வந்து இந்த வரங்களை பெற்றதுனால நானும் வரம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நெருப்பாலையும் நீ அழிய மாட்டாயின்னு வரம் கொடுக்குறாரு. சந்திர பகவானும் பக்கத்தில் இருந்து நீராலும் உனக்கு துன்பம் வராதுன்னு வரம் கொடுக்குறாரு. அப்படி இவ்வளவு அசாத்தியமான வலிமை பெற்றவர் வந்து வாயுமகன் வானர வீரன் ஹனுமன். இப்படிப்பட்ட ஒருவரை நம்ம வழிபடும் பொழுது நமக்கு சகல விதமான தோஷங்களும் பீடைகளும் நீங்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இது போன்ற மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.